இது ஒரு அரசியல் கேள்வி. அரசியலில் வெற்றி பெறணும்னா அதுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்?
ஜாதகத்தில் அமைப்பு, யோகம் இவைகள் இருக்கணும். அதில் பலம் இருக்கணும். அது என்னென்னா ஸ்தான பலம், கிரக பலம், காரக பலம், யோக பலம் இவைகள்லாம் இருக்கணும். இப்போ என்ன ஸ்தான பலம்னா என்ன அப்படின்னா, இந்த அரசியலில் ஈடுபடுறதை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று, சமூக சேவை செய்கிற மாதிரியான ஒரு அரசியல். அது பேர் வந்து 9வது இடம்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து 9வது இடம் சமூக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம் அரசியல் ஸ்தானம்லாம். அதுவே அரசியலிருந்து பதவியாக பெற்று அரசாங்க சம்பளம் வாங்குறது, அரசாங்க அனுகூலம் பெறுவது அப்படின்னாக்கா அது 10ஆம் இடமா ஆகிடும். அதுக்கு பேர் 10ஆம் இடம், பதவி ஸ்தானம்னு பேர். 10ஆம் இடத்தை பதவி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஒரு அரசு பதவி பெற வேண்டும் என்றால் எம்எல்ஏ ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், எம்பி ஆகணும், அல்லது மந்திரி ஆகணும். அந்த மாதிரி எந்த வகையான அரசியலில் ஈடுபட்டு அதில் ஒரு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு 10ஆம் இடத்தோட பலம் வேணும். 9 வேறு 10 வேறு. பொதுவாக இது ரெண்டுமே சேர்ந்து இருக்குது நிறைய பேருக்கு அப்படின்னாக்கா அது பேர் 9 10 சேர்ந்த அமைப்பு. அது பேர் தர்ம கர்மாபதி யோகம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணுங்க. ஒரு மனுஷனுக்கு தர்ம கர்மாபதி யோகம் இருந்தால் ரொம்ப நல்லது. அவர் வந்து யாரையும் கேட்காம அவர் வந்து அரசியலில் ஈடுபடலாம். யாருக்கெல்லாம் தர்ம கர்மாபதி யோகம். அல்லது 1 10 சேர்ந்து இருக்குது, அது லக்ன கர்மாபதி யோகம்னு பேர். அப்படி இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து அரசியலில் ஈடுபடலாம். இந்த 10ஆம் இடத்தோட சேர்றதை வச்சு நிறைய ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். 10ஆம் இடத்தோட சேர்றதை வச்சு 12 வகையான யோகங்கள் இருக்குது. 1 10 சேர்ந்தால் அது லக்ன கர்மாபதி யோகம், 2 10 சேர்ந்தால் அது தன கர்மாபதி யோகம். அந்த மாதிரி 10க்கும் இருக்குது. இதில் இதுதான் முக்கியம். 1 10 சேர்ந்தால் லக்ன கர்மாபதி யோகம், 9 10 சேர்ந்தால் தர்ம கர்மாபதி யோகம்னு சொல்லக்கூடிய வகையில் இவைகள் வந்து பலமாக இருக்கணும். குறைஞ்சபட்சமாச்சு இருக்கணும் இந்த யோகம். அல்லது 9 10 1 10 போன்றவை பரிவர்த்தனை யோகம், இணைவு யோகம், இணைஞ்சு இருக்கிறது, பார்க்குற யோகம், ஒன்று ஒன்று பார்க்கறது, சார பரிவர்த்தனை அல்லது வீடு பரிவர்த்தனை, பார்வை பரிவர்த்தனை, ஏதாச்சும் ஒரு தொடர்பு இருக்கணும். ஆக 9 10 அல்லது 1 10 சேர்ந்தால் அவங்க அரசியலில் ஈடுபடலாம். அரசியலில் ஈடுபடுறதுக்கான நோக்கம் என்ன? அரசாங்கத்தோட எம்எல்ஏ, எம்பி போன்ற பதவிகளை பெறுவதற்கும் அதனோட சலுகைகளை பெறுவதற்கும் தானே. வெறும் சமூக சேவை மட்டும் செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா அந்த 10ஆம் இடத்தை விட்டுடலாம். 9ஆம் இடம் மட்டும் 1 9 நல்லா இருந்தால் போதுமானது. 9ஆம் இடம் நல்லா இருந்தால் சௌபாக்கியஸ்தானம்.
அதுவே சமூக ஸ்தானமாக இருக்கும். சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து பெறலாம். அப்போது அந்த இடமா பலமாக இருக்கிற யாருக்கெல்லாம் 9ஆம் இடம் பலமாக இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்து சமூக சேவைகள் செய்யலாம், அரசியல்லையும் ஈடுபடலாம். அரசியலும் ஒரு சமூக சேவையாக பண்ணலாம். ஆனால் அது பலன் தரணும், அது பதவியை அடையணும், அரசாங்க பதவியாக இருக்கணும் அப்படின்னா 10ஓட சம்மந்தப்படணும். ஆக இப்போ அரசியல் நேரம் புதுசு புதுசாக சீட்டு வாங்குறேன்னு காசு பணத்தை செலவு பண்ணுறவங்களாம் முன்னாடியே யோசித்து பார்த்துங்க. உங்களுக்கு 9, 10 வந்து பலமாக இருக்குதான்னு, யோக பலம் வேறு இருக்குது ராஜா. அது மாதிரி யோக பலம்னா என்னென்னா இந்த மாதிரியான தன கர்மாபதி யோகம்னு சொல்கிற மாதிரி தர்ம கர்மாபதி யோகம், லக்ன கர்மாபதி யோகம் மாதிரி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ராஜ கிரகங்கள் 10ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நல்லது. அல்லது மகாபுருஷ யோகங்களில் ஒன்று 10ஆம் இடத்துலையோ அல்லது குறைஞ்சபட்சம் 4ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நல்லது. அதாவது 10ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். 10ல் குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு அம்ச யோகம்னு சொல்லக்கூடிய ராஜயோகம் அவங்க அரசாங்கத்தில் ஈடுபடலாம். 10ஆம் இடத்துலையே குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இருந்தாலும் அவங்களும் ஈடுபடலாம். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாக்க அவங்களுக்கு ரூச யோகம் ஏற்படும். 10ஆம் இடத்துல புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு பத்திர யோகம் என்ற ராஜயோகம். 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு மாளவிய யோகம். இந்த மாதிரி 5 விதமான யோகங்களில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அல்லது குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம் போன்ற அந்த மாதிரி யோகங்கள் இருக்கலாம். ஜாதகத்தில் இருந்தால் பத்தாது, 10ஆம் இடத்துல இருக்கணும். எதுவுமே இல்லையா, சின்ன சின்ன யோகங்களாக 2 3 சேரணும். தர்ம கர்மபதி யோகம், லக்ன கர்மபதி யோகங்கள்லாம் கூட இருந்து 10ல் அமலா யோகம் ஏற்படணும். அமலா யோகம்னா என்னென்னா 10ல் ஏதாவது ஒரு சுபகிரகம் இருக்கணும், அதுக்கு பேர் அமலா யோகம்னு பேர். ஆக மொத்தத்தில் யோக பலம் இருக்கணும் அல்லது கிரக பலம் இருக்கும். ராஜாங்க கிரகங்கள்னு 3 இருக்கும். செவ்வாய், சூரியன் மற்றும் குரு. இந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகங்களுக்கு அந்த பலம் இருக்கிறதாக அர்த்தம். ஏதாவது ஒரு இடத்துல ஆட்சி உச்சம், குறைஞ்சபட்சம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். கூடவே வந்து வேறு சிறு யோகங்களே ஏதாவது இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அந்த பதவி ஸ்தானத்தோடு சம்மந்தப்பட்டு இருந்ததுன்னா அவங்களுமே ஈடுபடலாம் அரசாங்கத்தில். ஆக ஸ்தான பலம் 10ஆம் இடம் பலமான கிரகங்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும், வளம் பெற்றிருக்கணும். 10ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும்.
ஒன்று கிரகம் இருக்கணும். 10ல் பாவியானாலும் அமர அவனுக்கே நித்திய ஜீவனம்னு சொல்லுவாங்க. பாவகிரகமாச்சும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு பாம்போ பழுதும் கூட அமரலாம். பாம்பு கிரகமான ராகு கேது கூட இருக்கலாம் 10ல், நீச்ச கிரகம் கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் அவங்களுக்கு நிலையான உத்தியோகத்துக்கு வருமானத்துக்கெலாம் வழி பிறக்கும். இது வருமானத்துக்குன்னு சொல்லக்கூடியது. அப்போது அரசியல்லையே வருமானம் வரணும் அப்படின்னாக்கா 9 10 தொடர்பு கொண்டால் தான் சமூக அரசு சேவையும் அரசும் சேர்ந்தால் தானே அரசு அங்கே சேவை செய்ய முடியும். ஸோ அதனால் அப்படி வரணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னா அவங்கெல்லாம் தான் அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களாம் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. 10ஆம் இடம் மட்டும் வலுத்து இருக்கிறவங்க அரசாங்கத்தில் உயர் பதவியிலலாம் இருக்கிறாங்க, அரசியலில் வர்றதில்லை. ஏன்னா 9 10 சம்மந்தப்படலைன்னு அர்த்தம். IAS இருப்பாங்க, IPSலாம் இருப்பாங்க. அது 9 10 சம்மந்தப்படலைன்னு அர்த்தம். யாரும் அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் 2 பேர் தான் அரசியல், அதை விட்டுட்டு இதுக்கும் வராங்கன்னாக்கா அப்போ சமூக சேவை ஸ்தானம் அதுக்கு எதெல்லாம் தொடர்பு இருந்திருக்கணும். எங்கேயாவது நேரடியாக தெரியுதா? இல்லை. உள்ளுக்குள்ளே சாரத்துலையாச்சும் தொடர்பு இருக்குதா? இல்லை. நவாம்சத்துலையாச்சும் தொடர்பு இருக்குதா? நம்ம தேடி தேடி பார்க்கணும். எங்கேயாவது தொடர்பு இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி போக முடியாது. இவ்வளவும் இருந்து தேர்தல் வர நேரத்தில் நமக்கு நேரம் நல்லா இருக்கணும், தசாபுத்தி நல்லா இருக்கணும், நேரமும் காலமும் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருடைய விதி, மதி, காலம், நேரம் நாலுமே மேட்ச் ஆகணுங்க. நாலும் நேர்கோட்டில் வரணும். அவருக்கு ராஜாங்க யோகங்கள்லாம் இருக்குது, அரசாங்க யோகங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவருக்கு எண்ணம் இல்லைனாக்கா ஏன் அவர் போக போகிறாரு? ஆக விதியும் இருக்கணும், மதியும் இருக்கணும், அதுக்கேற்ற காலமும் இருக்கணும், அதுக்கேற்ற நேரமும் இருக்கணும். காலங்கிறது தசா காலத்தை குறிக்கும், நேரங்கிறது கிரக பயிற்சியை குறிக்கும். ஆக விதி, மதி, கால நேரம் இதெல்லாம் ஒரு நேர்கோட்டில் நன்மையாக வரும்பொழுது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடிப்படையில் என்ன இருக்கணும்னா விதியும் மதியும் இருக்கணும். விதியில் கிரக அமைப்பு, யோகா அமைப்பு, இந்த மாதிரி ஏதோ முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 4 அமைப்புகள் ஏதோ ஒன்று இருக்கணும். அவங்களுக்கு எண்ணம் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்களாம் துணிஞ்சு இறங்கலாம். அரசியல் இப்போ வர்றது வந்து பெரிய சூதாட்டம் மாதிரி, அவ்வளோ செலவாகும். ஜாக்கிரதையாக தான் இறங்கணும். சரி.